ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா P S five and P S four கேமில் டிஸ்க் கேம் வாங்கலாமா இல்லை டிஜிட்டல் கேம் வாங்கலாமா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா எது ஒர்த்து ப்ரோன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டீலக்ஸ் டிஜிட்டல் கோல்டு கம்ப்ளீட்னா என்னன்றதை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஸ்க் ப்ளஸ் டிஜிட்டல்னா என்னன்றது, அதே சமயம் இது எது வாங்கினா ஒர்த்துன்றதையும் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. இதில் வந்து நான் டீப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கல்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் டிஜிட்டலாக ஒரு கண்டென்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் சரி, அதே மாதிரி ஃபிசிக்கலாக ஒரு கண்டென்ட் வாங்கினாலும் சரி, ரெண்டாமே சேம் டேல தான் நமக்கு லான்ச் ஆகிருக்கும். என்ன ஃபிசிக்கல்ன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில இடத்துல ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா சேம் டே கூட டெலிவரி ஆகும், இல்லைனா டூ டேஸ் த்ரீ டேஸ் கூட ஆகலாம். அதே நமக்கு டிஜிட்டல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேம் டே நீங்கள் ஆர்டர் பண்ண ஒரே நாள்லேயே நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன் மினிட்னா ஒரே நிமிஷத்தில் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ண முடியும்னு நினைக்காதீங்க. கேம் வாங்கினதுக்கப்புறம் ஒரே நிமிஷத்தில் உங்களோட லைப்ரரியில் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபிசிக்கல் டிஸ்க்னா அப்படி கிடையாது. ஃபிசிக்கல் டிஸ்க்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம வர வரைக்கும் வச்சு தான் அதுக்கப்புறம் லைவ் பண்ண முடியும், ஸ்ட்ரீம் பண்ண முடியும். மேக்ஸிமம் லைவ் ஸ்ட்ரீம்லாம் பண்ணுறவங்களுக்கு டிஜிட்டல் ஆப்ஷன் தான் நல்ல ஆப்ஷன். ஓகேங்களா? இல்லை ஒரு சில பேர் கலெக்ட் பண்ணுவாங்க கேம்ஸ்லாம், கேம் சிடிஸ் கலெக்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க, கேம்ஸோட கஸ்டமைசேஷன் கலெக்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஆப்ஷன் நல்ல ஆப்ஷன். ஓகே, டிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீவேல்யூஷன் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டிஸ்க் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த டிஸ்க்கை நீங்கள் ப்ளே பண்ணி முடிச்சோடனே ப்ளே அதை விற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குமே கண்டிப்பாக செல் ஆகிடும். அதாவது நீங்கள் கேமை வந்து ஐநூறுரூவா கொடுத்து நீங்கள் ப்ளே பண்ண மாதிரி தான் உங்களுக்கு கணக்கு வரும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் இருக்காது. கேமை ஃபினிஷ் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் ரீசேல் கூட பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு எடிஷனை பொறுத்து மாறும். பட் ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல வந்து பிசிக்கல் டிஸ்க் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் எடிஷனாவோ ஒரு கோல்டு எடிஷனாவோ வாங்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டை உங்களுக்கு ரிடர்ன் பண்ணுறதுக்கு ஒரு டுவெல் டிஜிட் கோடு கொடுப்பாங்க. அந்த கோடை வந்து நீங்கள் ரிடர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஸ்டாண்டர்ட் எடிஷன் மாதிரியே மாறிடும். பட் உங்களுக்கு அது கோல்டு எடிஷன். அதர்வைஸ் நீங்கள் செல் பண்ணும்போது செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்டாண்டர்ட் வெர்ஷனில் தான் எடுத்துக்குவாங்க. ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்குறப்ப கோல்டாக வாங்கியிருப்பீங்க, பட் அதில் இருக்கக்கூடிய அந்த டிஎல்சிலாம் நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணிட்டீங்க, அதாவது ரிடர்ன் பண்ணிட்டீங்க. ரிடர்ன் பண்ணதுக்கப்புறம் அது ஸ்டாண்டர்டாக மாறிடும். ஜஸ்ட் கேம் மட்டும் தான் அதில் இருக்கும், டிஎல்சி எதுவுமே இருக்காது. நீங்கள் கேமை ரீசேல் பண்ணுறப்ப உங்களுக்கு ஸ்டாண்டர்டில் தான் எடுத்துக்குவாங்க. ஓகே. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கு வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க்குக்கு இருக்குது. டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் டிஸ்கை கலெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, டிஸ்கை வந்து ரீசேல் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஸ்க்குன்றது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிஜிட்டல்ன்றது கண்டிப்பாக இன்டர்நெட் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் டிஜிட்டல்ன்றது நல்ல ஒரு வேல்யூவான பொருள். ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கேம்லாம் இன்க்ரீஸ் பண்ணி அதாவது ஏற்றிக்க முடியும், நினச்ச நேரத்துக்கு டவுன்லோட் பண்ண முடியும், நினச்ச நேரத்துக்கு டெலிட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே நமக்கு டிஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம டிஸ்கில் தான் அந்த ஒட்டுமொத்த கேமோட டேட்டாவும் இருக்கும். அந்த டேட்டாவை நீங்கள் ஜஸ்ட் காப்பி பண்ணுறதுக்கு டிஸ்கை மட்டும் போட்டால் போதும். ஓவராலாக டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே டிஸ்க்லேயே தான் இருக்கும். நீங்கள் டெலிட் பண்ணாலும் சரி டெலிட் பண்ணாட்டும் சரி நீங்கள் நினச்ச நேரத்துக்கு போட்டு ப்ளே பண்ணிக்கிறதா டிஸ்க் ஆப்ஷன். பட் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கை சும்மா ஓப்பன் பண்ணி போட்டு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் பிடிக்காத விஷயங்களா இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஜிட்டல் போகிறது நல்லது தான். பட் டிஜிட்டல்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்டர்நெட் பேக்குன்றது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் டிஸ்க்கு டிஜிட்டலுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. அப்போ இதே நீங்கள் டிஜிட்டல் கேம்ஸாக நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு கேம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கேமை வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்க முடியும். அதாவது உங்கள் ஐடியை ஷேர் பண்ணுறது மூலியமாக தாராளமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்குலாம் நீங்கள் நூறு பேர் வரைக்குமே ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது உங்கள் ஐடினா உங்களோட பர்சனல் ஐடி. நீங்கள் PS five PS ஃபோரில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஐடியை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலியமாக நீங்கள் அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கேம்ஸுமே ஒரு நூறு பேர் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் இதில் இருக்கக்கூடிய விஷயம், அதாவது ப்ராப்ளம்னு என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மல்டிப்ளேயர் விளாடுவோம். ஆன்லைன் மல்டிப்ளேயர் விளாடுறப்ப ஒரு சில பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவையில்லாமல் ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. அந்த கேம் விளாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஆப்போனண்ட்டே கொள்வது, ஒரு சில விஷயங்களை கிளிச் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அதாவது இப்போ லாஸ்ட்டில் கிடைக்கக்கூடிய விஷயத்த எனக்கு மிடில்லே கிடைக்கணும்னு சொல்லி கிளிச் மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டேஷனோட ரூல்ஸுக்கு அகேன்ஸ்டானது. இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளோட அந்த ஒட்டுமொத்த ஐடியுமே வந்து டெர்மினேட் பண்ண வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பர்சனலாகவே யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய ரிலேட்டிவாக இருந்தாலும் எவ்வளோ ட்ரஸ்டடான ஆளாக இருந்தாலும் தயவு செய்து ஐடியை ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் ஐடியை ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களால் கேமையும் ஷேர் பண்ணிக்க முடியும், இல்லைன்னு சொல்லலை. ஷேர் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை மிஸ்யூஸ் தான் பண்ண வாய்ப்பு நிறையாவே இருக்குது. நீங்கள் கொடுக்குற நபர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டான்றது என்ன நிச்சயம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டிஸ்க் வாங்கிட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. இப்போ டிஸ்க் வாங்கி ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா டிஸ்கை வச்சு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தாராளமாக டிஸ்கை கொடுத்து விட்டு கூட ப்ளே பண்ணிட்டு கொண்டாந்து கொடுறான்னு சொல்லலாம். இதனால் உங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வரப்போகிறது கிடையாது. என்ன டிஸ்க்குன்றதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் எந்த விதமான ஸ்க்ராட்சு எதுவுமே போடக்கூடாது. அது ஸ்க்ராட்சு மைல்டு ஸ்க்ராட்ச் கூட விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ரீசேலுக்கு போகாது. அதனால் அது ஒரு மைனஸ் பாயிண்ட் அதில் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலேயுமே மைனஸ் பாயிண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஃபிசிக்கலாக டிஸ்க் வாங்கினீங்க அப்படின்னா ரீசேல் பண்ணிக்க முடியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தாராளமாக ப்ளே பண்ணிட்டு நீங்கள் கொடுக்க முடியும். அதே சமயம் ரீசேல் பண்ணுறப்ப நல்ல ப்ரைஸுக்கு செல் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு நூறு பேர்த்து வரைக்கும் ஷேர் பண்ணிக்க முடியும். பட் அது வந்து உங்களோட ஐடியை நீங்கள் ஷேர் பண்ணணும். இதுதான் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு டிஜிட்டலுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். பட் டிஜிட்டலாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேம் வாங்கினாலும் உங்களோட லைப்ரரியில் போய் ஆட் ஆயிரும். நீங்கள் எப்போனாலும் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் டெலிட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச டயத்துக்கு டே கேமை வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் உங்களோட கன்சோல் ஆன் பண்ணிட்டு உங்களோட டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட் எக்ஸ் பட்டன் கொடுத்தீங்கன்னா கேம் ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அதே நம்ம டிஸ்க்குன்றதை பார்த்தீங்கன்னா எடுத்து கொண்டு போய் இன்செர்ட் பண்ணி அதை ரன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஓப்பன் கொடுக்கணும். ஒரு சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்க் ரெக்கக்னைஸ் ஆகிடும். அதாவது உள்ள இருக்க லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியராக க்ளீனாக இருக்கோ அதே அதுக்கு தகுந்த மாதிரி தான் டிஸ்கோட ரன்னிங் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டேட்டாவாக ரன் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா டிஸ்க் மட்டுமே சுற்றிக்கிட்டு இருந்து உள்ள இருக்கக்கூடிய லென்ஸு கொஞ்சம் ஏதாவது லைட்டாக டஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரன் ஆகிறது கஷ்டம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே டிஸ்க் ப்ளஸ் டிஜிட்டல் வாங்கியிருக்கக்கூடிய P S five users டிஸ்க்கும் போட்டு விளையாடுங்க, டிஜிட்டலும் போட்டு விளையாடுங்க. ஏன்னா டிஸ்க்கை மட்டுமே விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்கனாலும் டிஜிட்டலுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய எஸ்எஸ்டிக்கு நீங்கள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பூஸ்ட்டை நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த மூவபிள் பார்ட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் அனுபவிக்க முடியாது. அதாவது மூவ் பண்ணாத பார்ட்ஸ் ஒன்று இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்டின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது மூவபிள் பார்ட்ஸ் கிடையாது, ஜஸ்ட் நமக்கு மெமரி கார்டு டைப்பு. ஹார்ட் டிஸ்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை மூவபிள் பார்ட்ஸ், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு டிஸ்க் ரன் ஆனால் தான் நமக்கு வந்து கேம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக டேட்டாவை ரீட் பண்ணி கொடுக்கும். இதே கான்செப்ட் மாதிரி தான் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ளூரே டிஸ்க்கும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு டிஸ்க்கு போட்டு விளாண்டாலும் சரி டிஜிட்டல் போட்டு விளாண்டாலும் ரெண்டையுமே செப்பரேட்டாக விளாடுங்க. ஒன்றை மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் ரெண்டுலேயுமே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி விளாடுங்க. சில பேர் டிஜிட்டல் மட்டுமே தான் ப்ளே பண்ணுவீங்க, சில பேர் டிஸ்க்கு மட்டுமே ப்ளே பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் ரெண்டையுமே செப்பரேட்டாக ப்ளே பண்ணுங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட கன்சோல் ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா கன்சோலோட லைஃப்பை வந்து நல்லா நீடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட நம்ம அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.